டெக்னாலஜியோ இல்லை டெலிவிஷனோ இல்லை கேபிள் சேனலோ எப்படி நம்ம அட்வான்டேஜுக்கு யூஸ் பண்ணோம் அப்படின்றது தான் நம்மளோட வே ஃபார்வர்டாக இருக்கணுமே தவிர அதை எதிர்க்க முடியுமோ அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா அது வந்து ரொம்ப பெரிய, இப்போ ஒரு தமிழ் ராக்கர்ஸை பிடிச்சிட்டா எல்லாம் அழிஞ்சிருமானா கிடையாது. இன்னொரு பத்து தமிழ் ராக்கர்ஸ் வருவாங்க. ஆன்லைனில் பைரசியை தடுக்கணும் அப்படின்றத மாதிரியோ இல்லைன்னா டெக்னாலஜியோட க ஃபைட் பண்ணோன்னா வள்ளுவர் கோட்டமில் போய் உட்காந்து கேட்டால் கிடைக்காது. சேட்டை படம் பார்த்துட்டு நான் வந்து ஒரு ரிவ்யூ சொல்லியிருந்தேன். அதுக்கு வந்து அவர் எனக்கு கால் பண்ணார். கால் பண்ணிட்டு செம்மையாக பேசினார். பயங்கர கேட்க செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்ப அப்படின்ற மாதிரி அப்படியே காது டயங் வாயங் காயங் காயின்னு சார் அப்படின்ற நான் எதுவுமே கேட்கல. அவர் பாட்டு திட்டுனே இருக்கிறாரு. டேய் அப்படின்னு சார் இங்கே பாருங்க, நான் எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். சார் என்னங்க நீங்கள் பாலாஜி என்னங்க நீங்கள் அப்படின்னா ஏன் வந்து தனஞ்சயன் மாதிரி துப்பறியும் சாம்பு சினிமாவில் அவர் தான் எல்லா ஆடியோ லான்ச்லையும் இருப்பார், எல்லா ஃபங்க்ஷன்லையும் இருப்பார். அவருக்கு எல்லாமே தெரியும் எந்த படம் வேலைக்காகும் எந்த படம் வேலைக்காகாது ஆகாது அப்படின்னா கூட அதை வெளில சொல்ல மாட்டார். கடைசி டைம் பாம் மாதிரி அவர் வெடிச்சதுக்கப்புறம் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அன்றைக்கி நான் நினச்சேன் அப்படின்னு. இவன் தந்திரன் அப்படின்ற படம் வந்து ஒரே ஒரு மனுஷன் இருபத்தெட்டு முப்பது நாள் வந்து ஷூட்டிங் அப்படின்ற பேரில் அவரை வருத்தி அவரோட டீமை வருத்தி என்ன இருக்கோ ரிசோர்ஸ் அதை வச்சு ரொம்ப ரொம்ப சிறப்பாக எடுக்கப்பட்ட ஒரு படம். நான் அந்த படத்தை பார்த்துட்டேன். ஸோ முதல்ல டைரக்டர் கண்ணனுக்கு ஒரே ஒரு வாட்டி கைத்தட்டில எல்லாரும். பயங்கர ஹார்ட் ஒர்க்கில் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸில் அவர் எடுத்த இது படம். ஏன்னா அவரோட படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடிலேருந்து இப்போ முடிகிற வரைக்கும் எந்த அளவுக்கு அவர் கஷ்டப்பட்டிருக்காரு நான் பார்த்துருக்கேன். And second thing, director Pandiraj சொன்னார் வந்து ஃபர்ஸ்ட் வாட்டி வந்து கண்ணன் அவர்கள் வந்து பசங்க படத்தை பற்றி சொல்லும்போது பயங்கரமாக எனக்கு அவர் மேலே கோவம் வந்ததுன்னு சொல்லிட்டு, இதுக்கு எனக்கு வந்து அப்படியே ஆப்போசிட். ஃபஸ்ட்டு வாட்டி கண்ணன் சார் என்கிட்ட ஃபோனில் பேசும்போது அவருக்கு என் மேலே பயங்கரமாக கோவம் வந்தது. சேட்டை படம் பார்த்துட்டு நான் வந்து ஒரு ரிவ்யூ சொல்லியிருந்தேன். அதுக்கு வந்து அவர் எனக்கு கால் பண்ணார். கால் பண்ணிட்டு செம்மையாக பேசினார். பயங்கர கேட்க செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்ப அப்படின்ற மாதிரி அப்படியே காது டயங் வாயங் காயங் காயின்னு சார் அப்படின்ற நான் எதுவுமே கேட்கல. அவர் பாட்டு திட்டுனே இருக்கிறாரு. டேய் அப்படின்னு சார் இங்கே பாருங்க, நான் எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். சார் என்னங்க நீங்கள் பாலாஜி என்னங்க நீங்கள் அப்படின்னா ஒரு மாதிரி லைட் மூமெண்ட் ஆயிடுச்சு. அப்புறம் நான் சொன்னேன், நீங்கள் வந்து தனஞ்சயன் சார் கிட்ட பேசிக்கோங்க, நாளைக்கு ரெண்டு பேருமே என் ஷோக்கு வாங்க, நீங்கள் உங்களுக்கு சொல்ல வேண்டியது எல்லாத்தையுமே சொல்லுங்க அப்படின்னா. அதுக்கப்புறம் வந்து சுபம் போட்டு அப்படியே ஒரு மாதிரி அந்த நிகழ்ச்சி முடிஞ்சது. ஸோ இது நடந்து ஒரு டூ த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து இந்த கதை என்கிட்ட நரேட் பண்ண வரும்போது நான் வந்து வந்தோடனே எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது. ஐயோ இவர் வேறு நம்மளை திட்டிருக்காரு, கதை நரேட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் கோவம் அப்படின்னு பொலேர்னு ஒன்று விட்டு போயிட போறாருன்னு நினச்சா நான் கேட்டேன், சார் நம்ம காம்பினேஷனில் இது ரெண்டாவது படமா அப்படின்னு. அரே பாலாஜி என்ன நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை சொன்னார். ஆக்சுவலாக வந்து டுவெல் டேஸ் தான் நான் இந்த படத்தில் ஒர்க் பண்ணியிருப்பேன். இந்த டுவெல் டேஸில் வந்து நான் படம் பார்த்தபோது ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நாள் ஒரு படத்தில் நடித்தா எந்த அளவுக்கு ஒருத்தங்களை காமிக்க முடியுமோ, எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குமோ அது மாதிரி எடுத்திருந்தாங்க. எனக்கு அந்த ஒரு ஃபர்ஸ்ட் மீட்டிங்கில் இருந்த தயக்கம் அதுக்கப்புறம் இல்லை. இப்போ I know, இப்போ எனக்கு வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து சேதுபதி படத்தோட டைரக்டர் அருண் வந்திருக்கார், உரியடி பட டைரக்டர், இவங்க கூடலாம் நான் படமாக ஒர்க் பண்ணுவேனான்னு தெரியாது, but they my friends for life, என் கூடயே இருப்பாங்கன்னு. அந்த அதே மாதிரி தான் கண்ணன் சார். அடுத்த படம் நான் பண்ணுவேனாலாம் தெரியாது, பட் வந்து அந்த அளவுக்கு ஒரு நல்ல மனுஷன், அவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணியிருக்காரு. அண்ட் பர்சனலி படமாக இவன் தந்திரன் என்ன படம், ஏன் வந்து தனஞ்சயன் மாதிரி துப்பறியும் சாம்பு சினிமாவில் அவர் தான் எல்லா ஆடியோ லான்ச்லையும் இருப்பார், எல்லா ஃபங்க்ஷன்லையும் இருப்பார். அவருக்கு எல்லாமே தெரியும் எந்த படம் வேலைக்காகும் எந்த படம் வேலைக்காகாது ஆகாது அப்படின்னா கூட அதை வெளில சொல்ல மாட்டார். கடைசி டைம் பாம் மாதிரி அவர் வெடிச்சதுக்கப்புறம் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அன்றைக்கி நான் நினச்சேன் அப்படின்னு ஸோ அவர் ஒரு படத்தை பார்த்து அது வந்து ஓனாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறார். அந்த அளவுக்கு அவர் தைரியம் எது கொடுத்தது அப்படின்னு எனக்கு தெரியல. பட் பர்சனலி நான் இந்த படம் பார்த்தம்போது எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த படம் வந்து தப்பான படம் கிடையாது. கரெக்டான பசங்களுக்காக ஸ்கூலில் காலேஜில் படிக்கிற இன்றைக்கி அந்த காலேஜில் படிச்சுட்டு வெளில போகிற பசங்க என்ன கஷ்டப்படுறாங்க அப்படின்னு ஒரு ஸ்லைஸ் ஆஃப் அந்த விஷயத்தை தான் இந்த படம் சொல்லியிருக்கு. இந்த படம் சொல்யூஷன் கொடுத்துருக்கா அப்படின்னா சொல்யூஷன் வந்து கவர்மெண்ட்ஸாலே கொடுக்க முடியல. இருபது இருபத்தஞ்சு வருஷமாக வந்து இதே கஷ்டம் தான் பட்டிருக்கோம். படம் கொடுக்கணும், இல்லை சினிமாக்காரங்க தான் வந்து எல்லாத்துக்கும் வந்து குரல் கொடுக்கணும், அதில் எனக்கு உடன்பாடு கிடையாது. We are all equal responsible citizens. இந்த படம் என்ன சொல்லியிருக்குன்னா, இவ்வளோ கஷ்டம் இருக்குது, இவ்வளோ பிரச்சனை இங்கே இருக்குது அப்படின்றத காமிச்சிருக்கு. ஸோ அந்த பசங்களுக்கு இன்ஜினியரிங் படிச்சுட்டு இன்றைக்கி அஞ்சாயிரம் ரூபாய்க்கும் பரோட்டா மாஸ்டர் வேணும்னு பதினெட்டாயிரம் ரூபாய்க்கும் வந்து வேலைக்கு ஆள் தேடுறாங்க. பேப்பர்லேயே ஆடு வருது. அண்ட் ஓலா ஊபர் ஓடுற டிரைவர் வந்து மாதம் ஐம்பதாயிரம் ரூபா சம்பாதிக்கிறார். இது வந்து ஆக்சுவலாக பொய்லாம் கிடையாது. நீங்கள் எந்த ஓலாவில் ஏறி ஊபரில் ஏறி பார்த்தாலும் ஒரு டிரைவர் மூவாயிரரூபா மூவாயிரத்தி ஐநூறுவாக்கு ஒரு நாள் வண்டி ஓட்டுறார். அவரோட வாடகை, அதுக்கு வண்டியோட வாடகை, அதுக்கப்புறம் இஎம்ஐ, சேதாரம் எல்லாம் சேர்த்தாலும் அவர் கையில் ஐம்பதாயிரரூபா நிற்கும். ஏதாவது ஒரு இன்ஜினியரிங் படிச்சு நீங்கள் வேலைக்கு சேர்ந்தீங்கன்னா பதினஞ்சாயிரரூபா கூட வேலை கிடைக்காது. அந்த ஒரு விஷயத்தை தான் இந்த படம் பேசியிருக்கு. ஸோ அந்த ஒரே தைரியம் தான் இந்த படம் வந்து கண்டிப்பாக யாருக்கு போய் சேரணுமோ அவங்களுக்கு சேரணும் அப்படின்னு பார்த்தம்போது என்னால் எனக்கு தோணுச்சு இது வந்து கண்டிப்பாக போய் ரீச் ஆகணும். அண்ட் because நான் நடிச்சிருக்கிற படம் அப்படின்னால I take two more minutes. First person நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது வந்து கௌதம் கார்த்திக்கு. இதே relation, I like with every film I make lot of relationship. எனக்கு சினிமாவில் முதல்ல நான் இன்ஃபேக்ட் வரத்துக்கு முன்னாடி என்னை யாருக்கும் பிடிக்காது. Because நான் நிறைய சினிமா விமர்சனம் பண்ணியிருக்கேன். அண்ட் ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு படத்தை பற்றி பேசினேன்னா அந்த படத்தோட குரூவுக்கு பிடிக்காது, மற்றவங்களாம் கால் பண்ணி சூப்பர் நான் சொல்லணும்னு நினச்சேன் ஆனால் சொல்ல முடியல என்னால் அப்படின்னு. இதே மாதிரி நிறைய டேரக்டர்ஸ் வந்து மற்ற படங்கள் பற்றி பேசும்போது பேசியிருக்காங்க. ஓப்பனாக வந்து யாருக்கும் பிடிச்ச மாதிரி எனக்கு தோணுதில்லை. கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் தான் இருந்தாங்க. பட் ஒன்ஸ் நான் நடிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் with every film I get relationship that will stay for life. Gautham is a brother and I'm very happy for Rangoon. அதோட டைரக்டர் இங்கே இருக்கார். நான் இன்னும் படம் பார்க்கல. பட் ஆனால் கௌதம் வந்து எப்படி, அதாவது இந்த படத்தில் வந்து கண்ணு ரெட்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஏன் அப்படி ரெட்டாக இருந்தது அப்படின்னா, கௌதம் வந்து நாலு படம் முடிச்சு கொடுத்துருந்தார் அந்த டைமில். And is very sincere. And ஒரு வாட்டி நான் கேட்டிருக்கேன், நான் வடி நீங்கள் டெய்லி காலைல ஆறே முக்காலுக்கு வந்துடுறீங்க, நான் ஒரு ஏழு மணி ஏழே காலுக்கு வந்தாலே லேட்டாக வந்த மாதிரி தெரியுது, கொஞ்சம் நாளைக்கெலாம் ஒரு ஏழு மணிக்கு வாங்கலேன் அப்படின்னா, இல்லை இல்லை அப்பா டைம்லேருந்தே எல்லாருமே சொல்லுவாங்க அப்பா லேட்டாக வருவாங்க லேட்டாக வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு என் லைஃப்பில் நான் நடிக்கிற வரைக்கும் ஒரு நாள் நான் லேட்டாக வந்தேன்னு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு he'll be the first person to be on set. And நிஜமாலே அவர் பயங்கர டேலண்டட். ஜஸ்ட் that என்ன அப்படின்னா, அவருக்கு வந்து என்னது இதான் சினிமாவா அப்படின்றதுக்கு ஒரு நாலு வருஷம் ஆச்சு. இப்போ வந்து I think is in the right foot. And யாருமே பேசாத ஹீரோயின் ஸ்ரத்தா வந்து மணிரத்னம் சாரோட காற்று வெளியிடையில் நடித்தாங்க. எங்கே அப்படின்னு கேட்காதீங்க, நானும் தான் நடித்தேன். ஸோ நாங்கள் ரெண்டு பேருமே அதில் இருந்தோம். ஸோ இந்த படத்தில் வந்து அவங்களும் வந்து ஒரு இந்த அந்த சீன்லேயே தெரியும், ஒரு ஹீரோயின்னா சும்மா வந்து லவ் பண்ணுற ஹீரோயின் கிடையாது. அவங்களுக்கு ஒரு கேரக்டர் இருந்தது, ப்ரப்போஸ் பண்ணணும்னு ஒத்துக்கல.
ஸோ நல்ல ஒரு கேரக்டர். அண்ட் தமன் வந்து எனக்கு அந்த டூயட் சாங் ரொம்ப பிடிச்சது தமன். அண்ட் அவர் சொன்ன மாதிரி நாங்கள் கிரிக்கெட்லாம் விளையாடுவோம். Vivek all the best. And Vivek is இப்போ ரஜினி சார் படத்துலேருந்து விஜய் சார் படத்துலேருந்து எல்லாத்துலேயும் பாட்டு எழுதிட்டு இருக்கார். அவர் ஒரு லாயர். வேறு யாராவது மட்டும் பாப்பி மாஸ்டர், நான் ஆஃப் டே தான் வந்தேன், இருந்தாலும் ஒரு ரெண்டு ஸ்டெப் ஆட வச்சு பின்னாடி கலாய்க்க வச்சிட்டீங்க. அண்ட் பாக்யராஜ் சார், உங்கள் முன்னாடிலாம் ஸ்டேஜில் பேசுகிறதுல மகிழ்ச்சி. அண்ட் அம்மா கிரியேஷன் டி சிவா அவர்களே, you been a pillar of support. And Pandiraj sir, thank you so much. இது நம்மளால் பண்ண முடியல, பட் கண்டிப்பாக எதாவது பண்ணலாம். அண்ட் ஃபைனலாக ஒரே ஒரு விஷயம், இது வந்து நான் ஒரு சினிமாக்காரன் அப்படிலாம் சொல்லல, பட் ஜென்ரலாக வந்து ஒரு சாதாரணமாக படம் பார்த்து இப்போ எல்லாத்த பற்றியும் என்கிட்ட ஏதாவது ஒரு ஒப்பீனியன் இருக்கும், அதனால சொல்கிறேன். இப்போ அந்த பைல்வான் ரங்கநாதன் சார், நான் அவரோட ஃபேன். ஆக்சுவலாக திருவான்மியூரில் நான் வீட்டில் இருந்தபோது அவர் தான் எனக்கு தெரிஞ்ச ஃபஸ்ட்டு செலிபிரிட்டி. ஸ்கூட்டர் எடுத்துன்னு இப்படி போவார். அவர் இருக்காரா இல்லையான்னு எனக்கு தெரியாது, பட் உண்மையிலேயே என் வீடு திருவள்ளுவர் நகரில் இருந்தது, அவரோட வீடு அங்கே தான் இருந்தது. அவர் வந்து போயிட்டாரா, ஆனால் யாரையாவது சொல்லிருங்க அவர்கிட்ட. அவர் ஸ்கூட்டரில் போவார், நான் வந்து ஏ அங்கே பாரு அங்கே பாரு ஏ அங்கே பாரு எல்லாம் மேலே இருக்கிறவன் பார்த்துப்பா அந்த ஜோக்கில் வருவார் அப்படின்னு. ஸோ சின்ன வயசுலேருந்தே அவரோட ஃபேன். அவர் பேசினதுக்காக சொல்கிறேன். பர்சனலாக வந்து எல்லா வாட்டியுமே உலகம் ஃபுல்லாக வந்து டெக்னாலஜி வந்து சினிமா மாதிரி மீடியம்க்கு முதல்ல வரும்போது த்ரெட்டாக தான் இருக்கும். ரைட் ஃப்ரம் இப்போ வந்து விசிடி ப்ராப்ளம் விசிடி ப்ராப்ளம்னு நம்ம ஒரு திருட்டு விசிடின்னு ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் பேசியிருந்தோம். இன்றைக்கி ஆக்சுவலாக விசிடி கிடையாது, இன்றைக்கி டிவிடியும் கிடையாது. ஆன்லைன் பைரசி இருக்குது அப்படின்னா, ஆன்லைன் பைரசி வந்து இங்கே தமிழுக்கு இருக்கா அப்படின்னா தமிழுக்கு மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கிற எல்லா லாங்குவேஜ், உலகத்தில் இருக்கிற எல்லா சினிமாக்கும் இந்த ஆன்லைன் பைரசின்றது ஒரு பெரிய ப்ராப்ளம். ஆனால் என்ன அப்படின்னா நம்மளால் டெக்னாலஜியை அழிக்கலாம் முடியாது. நம்மளால க இல்லை இல்லை இதை வந்து கம்ப்ளீட்டாக இது பண்ணிடுங்க, இதெல்லாம் முடியாது அந்த மாதிரி பண்ண, we have to grow along with technology. Kamal Haasan sir நிறைய இடத்துல சொல்லியிருக்கார், டெக்னாலஜியோட கோ எக்ஸிஸ்ட் ஆனால் தான் நம்மளால் சர்வைவ் ஆக முடியும்னு சொல்லிட்டு. என்னோட ஒரே பாயிண்ட், ஆன்லைனில் பைரசியை தடுக்கணும் அப்படின்றத மாதிரியோ இல்லைன்னா டெக்னாலஜியோட க ஃபைட் பண்ணணும்னா வள்ளுவர் கோட்டமில் போய் உட்காந்து கேட்டால் கிடைக்காது. அது வந்து கண்டிப்பாக ஒரு இன்ஃபோசிஸ் மாதிரி இல்லைன்னா ஏதாவது ஒரு சாஃப்ட்வேர் ஜெயின் யூஎஸில் இருப்பாங்க, அவங்க கூட உட்காந்து ப்ராக்டிக்கலாக என்ன பண்ண முடியும். இப்போ நான் இதை வச்சும் காசு சம்பாதிக்கும். இப்போ பாலாஜி மோகன்ற ஒரு யங் டைரக்டர் வந்து ஹாட் ஸ்டாருக்கு வந்து சீரீஸ் எடுத்திருக்காரு. So is making money out of internet. எது த்ரெட்டாக இருக்கோ அதுலேயே எப்படி காசு சம்பாதிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிறைய இன்ஃபேக்ட் எஸ்ஆர் பிரபு அவங்களாம் வந்து நிறைய புது இந்த அமேசான் பிரைமுக்குலாம் விற்று காசு சம்பாதிக்கிறாங்க. ஸோ டெக்னாலஜியோ இல்லை டெலிவிஷனோ இல்லை கேபிள் சேனலோ எப்படி நம்ம அட்வான்டேஜுக்கு யூஸ் பண்ணோம் அப்படின்றது தான் நம்மளோட வே ஃபார்வர்டாக இருக்கணுமே தவிர அதை எதிர்க்க முடியுமோ அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா அது வந்து ரொம்ப பெரிய, இப்போ ஒரு தமிழ் ராக்கர்ஸை பிடிச்சிட்டா எல்லாம் அழிஞ்சிருமானா கிடையாது, இன்னொரு பத்து தமிழ் ராக்கர்ஸ் வருவாங்க. So it is better to make money out of this people அப்படின்றது நான் சாதாரணமாக வெளிலேருந்து பார்க்குற ஒரு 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 இப்போ வெளிலேருந்து இதை டெய்லி பேப்பரில் படிக்கிறவங்களுக்கு என்ன ஃபீல் ஆச்சோ அதுதான் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். Since I am part of industry now, I really want every producer or every light man. நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ வந்து நாங்கள் ஒண்டி பத்து பேர் ஸ்டேஜில் இருக்கோம், இந்த யூனிட்டில் அவ்வளோ பேர் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுருக்காங்க. கஷ்டப்பட்டுனா ஃபினான்ஷியலாகவே கண்ணன் சார் அடுத்த நாள் ஷூட்டுக்கு காசு அரேஞ்ச் பண்ணிட்டு வரதை நான் பார்த்துருக்கேன். அன்றைக்கி மத்தியானம் நடக்கணும் சாப்பிட்ணும் அப்படின்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் படம் எடுக்கிறாங்க. ஸோ அதை அழிக்கிற மாதிரி விஷயம் இருக்குது அப்படின்னா வந்து நான் ஒன்று அழிச்சிடுறேன், இல்லை அது பண்ண முடியாது. அது வந்து ஹாலிவுட்டாலேயே பண்ண முடியாது. நம்ம அந்த டெக்னாலஜியை வச்சு எப்படி காசு சம்பாதிக்க முடியும்? இப்போ வந்து என்னால் விஜய் டிவிலேருந்து சன் டிவிலேருந்து காசு வர வைக்க முடியலன்னா நான் ஒரு அமேசான் பிரைம் நெட்ஃப்ளிக்ஸ்லேருந்து எப்படி காசு வர வைக்க முடியும்? அதுதான் பார்க்கணும். That is the growth.